பிரான்சில் கையடக்க தொலைபேசி மற்றும் இணைய சேவையை வழங்கும் Free நிறுவன வாடிக்கையாளர்கள் சமீபத்தில் பரவலாக ஏற்பட்டுள்ள பிஷிங் எனப்படும் மின்னஞ்சல் மோசடிகளை பற்றி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த வகையான மோசடிகளில் தங்களை அதிகாரப்பூர்வ நிறுவனமாக காட்டும் மோசடி செய்பவர்கள் வாடிக்கையாளர்களிடம் வங்கி விவரங்கள் மற்றும் தனிப்பட்ட தகவல்களை திரட்ட முயற்சிக்கின்றனர். 2024ஆம் ஆண்டு நவம்பரில் ஏற்பட்ட பெரிய தரவு கசிவில் சுமார் 20 மில்லியன் வாடிக்கையாளர்கள் கணக்குகளின் தகவல்கள் கசிந்துள்ளதுடன் 5 மில்லியன் ஐபேன் எண்கள் ஹேக்கர்கள் கையில் சென்றது. இந்த விவரங்களை வைத்து தற்போது பிஷிங் செய்பவர்கள் உண்மையான ஐபேன் எண்களை உள்ளடக்கிய மின்னஞ்சல்களை அனுப்பி அவற்றை Free நிறுவனத்திடமிருந்து வந்தவையாக தோற்றமளிக்கின்றனர். இந்த மின்னஞ்சல்கள் Free நிறுவனத்தின் பெயரில் வருவதால் பெரும்பாலானோர் அதன் உண்மையானவை என நம்புகின்றனர். மேலும் உண்மையான வாடிக்கையாளர் ஐபேன் எண்கள் இதில் பயன்படுத்தப்படுவதால் பயனாளர்கள் மோசடியில் சிக்க வாய்ப்பு அதிகமாக உள்ளது. சில மின்னஞ்சல்கள் புதிய ஐரோப்பிய நிதி ஒழுங்குமுறைகளை முன்னிட்டு வங்கி விவரங்களை சரிபார்க்க வாடிக்கையாளர்களை வலியுறுத்தும் வகையில் வருகின்றன. Free நிறுவனம் இந்த மோசடி முயற்சிகள் குறித்து வாடிக்கையாளர்களுக்கு மின்னஞ்சல் மூலம் எச்சரிக்கையும் அனுப்பியுள்ளது. வாடிக்கையாளர்கள் சந்தேகத்திற்கிடமான எந்த மின்னஞ்சலையும் உடனடியாக நீக்க வேண்டும். அதில் உள்ள இணைப்புகளை கிளிக் செய்யவோ தனிப்பட்ட தகவல்களை பகிரவோ கூடாது என பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.